போயாச்சு.
போயாச்சு.
சத்துணவு அங்கன்வாடி.
சத்துணவு அங்கன்வாடி.
கோரிக்கைகள் நிறைவேறலையே.
கோரிக்கைகள் நிறைவேறவில்லையே.
சத்துணவு அங்கன்வாடி.
சத்துணவு அங்கன்வாடி.
கோரிக்கைகள் நிறைவேறலையே.
கோரிக்கைகள் நிறைவேறவில்லை.
ஆட்சிக்கு வந்த நாள் முதலாய்.
ஆட்சி வந்த நாள் முதலாய்.
ஆட்சிக்கு வந்த நாள் முதலாய்.
ஆட்சிக்கு வந்த நாள் முதலாய்.
முட்டை தானே கொடுத்தீங்க.
முட்டை தானே கொடுத்தீங்க.
வேறு ஒன்றும் தரலையே.
வேறு ஒன்றும் தரலையே.
குறைந்தபட்ச பென்ஷன் தொகை.
குறைந்தபட்ச பென்ஷன் தொகை.
குறைந்தபட்ச பென்ஷன் தொகை.
குறைந்தபட்ச பென்ஷன் தொகை.
அதையாவது தருவீங்களா?
அதையாவது தருவீங்களா?
அதையாவது தருவீங்களா?
அதையாவது தருவீங்களா?
முட்டு வலி, மூட்டு வலி.
முட்டு வலி, மூட்டு வலி.
முட்டு வலி, மூட்டு வலி.
முட்டு வலி, மூட்டு வலி.
கண்ணெரிச்சல் தாங்கல.
கண்ணெரிச்சல் தாங்கல.
அடுப்புல வந்து வெளியே வந்து.
அடுப்புல வந்து வெளியே வந்து.
அடுப்புல வந்து வெளியில வந்து.
அடுப்புல வந்து வெளியே வந்து.
அடுப்புல வந்து வெளியில வந்து.
அடுப்புல வெந்து வெளியே வந்து.
இன்னைக்கு வரைக்கும் கஷ்டப்பட்டு.
இன்னைக்கு வரைக்கும் கஷ்டப்பட்டு.
இன்னைக்கு வரைக்கும் கஷ்டப்பட்டு.
இன்னைக்கு வரைக்கும் கஷ்டப்பட்டு.
மோப்ப நாயை கேவலமாக.
மோப்ப நாயை கேவலமாக.
மோப்ப நாய்க்கு கேவலமாக.
மோப்ப நாய்க்கு கேவலமாக.
2000 பென்ஷன் தானா?
2000 பென்ஷன் தானா?
2000 பென்ஷன் தானா?
2000 பென்ஷன் தானா?
கண்ணீரோடு கேட்கிறோம்.
கண்ணீரோடு கேட்கிறோம்.
கண்ணீரோடு கேட்கிறோம்.
கண்ணீரோடு கேட்கிறோம்.
எங்கள் சத்தம் கேட்கலையா?
எங்க சத்தம் கேட்கலையா?
எங்க சத்தம் கேட்கலையா?
எங்க சத்தம் கேட்கலையா?
உங்க மனசு இலகலையா?
உங்க மனசு இழகலையா?
உங்க மனசு இலகலையா?
உங்க மனசு இழகலையா?
40 வருஷம் போரா.